உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 16ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2010ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. அன்பு அதர்மத்தை கூட அடிபணிய வைத்துவிடும் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. அன்பு அதர்மத்தை கூட அடிபணிய வைத்துவிடும் என்று நெப்போலியன் சொன்ன ஒரு வாக்கு இன்றைய எமது முன்னோர் வாக்காக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். உண்மையில் நீங்கள் யாராவது ஒருவர் மீது உண்மையான அன்பை செலுத்துவீர்களாக இருந்தால் அந்த அன்பின் ஊடாக அவர் அதர்மம் செய்யக்கூடிய ஒருவராக இருந்தார் கூட அவரை திருத்தி விடலாம் என்று ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வாக்காக இன்றைய வாக்கு அமைந்திருக்கிறது. நீங்கள் ஒருவரிடத்தை செலுத்தும் அன்பு அவரோடு பழகும் விதத்தை வைத்து அவரை நல்லவராக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. ஆகவே உண்மையான அன்பை செலுத்தும் போது அதர்மத்தை கூட நாங்கள் அடிபணிய வைத்து விடலாம் என்று நெப்போலியன் சொன்ன அந்த கருத்தை நமது முன்னோர் வாக்காக இன்று எடுத்துக்கொள்வோம். தென்ன பேசும் பேனா பகுதியோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக திணைக்களங்கள் போலீசில் தமிழ் மொழியே கர்மம், இடைக்கால அறிக்கையில் நல்லிணக்க ஆணைக்குழு சிபாரிசு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. மோதல் நடைபெற்ற பிரதேசங்கள் அரச திணைக்களங்கள் மற்றும் மோதல் நடைபெற்ற பிரதேச மக்கள் அரச திணைக்களங்கள் மற்றும் காரியாலயங்களில் தமது அன்றாட செயற்பாடுகளை தமது தாய்மொழியிலேயே மேற்கொள்ள வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான ஆணைக்குழு சிபார்சு செய்திருக்கிறது. ஆணைக்குழு தமது இடைக்கால அறிக்கையை நேற்று முன்தினம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கையளித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. அமைச்சர் பசில் தலைமையில் யாழ் மாவட்ட மீளாய்வு கூட்டம், முதற் தடவையாக தமிழ் கூட்டமைப்பு பங்கேற்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் செயலகத்தில் நடைபெற்றது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரும் வடமாகாணத்திற்கான ஜனாதிபதி செயலணியின் தலைவருமான பசில் ராஜபக்ஷ இதில் கலந்து கொண்டார். யாழ் அரசு அதிபர் திருமதி இமெல்டா சுகுமார் அபிவிருத்தி முன்னேற்றங்கள் குறித்து இங்கு விளக்கியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. ஆசியாவில் வர்த்தக நடவடிக்கைக்கு உகந்த நாடு இந்தியாவுக்கு அடுத்த இடத்தில் இலங்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. உலக நாடுகளிடையே வர்த்தக நடவடிக்கைகளுக்கு உகந்த நாடுகளின் வரிசையில் இலங்கை 83வது இடத்தில் காணப்படுகிறது. ஆனால் தெற்காசியாவை பொறுத்தவரையில் அது இந்தியாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் காணப்படுவதாகவும் இந்தியா 77வது இடத்தில் இருப்பதாகவுமே காணப்படுகிறது. இலங்கை 83வது இடத்தை பிடித்துள்ள நிலையில் சீனா 90வது இடத்தையும் பிலிப்பைன்ஸ் 91வது இடத்தையும் ரஷ்யா 97வது இடத்தையும் பிடித்துள்ளதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஐநா சபையின் நிபுணர் குழு குறித்து அரசாங்கம் அலட்டிக் கொள்ளவில்லை, எதிர்ப்பை தெரிவித்து விட்டோம் என்கின்றார் அமைச்சர் கெஹலிய ரமுக்வெல்ல என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் விடயத்தில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுகிறது அரசு என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா குற்றம் சாட்டியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு மக்களை இலங்கை பிரஜைகளாக இன்னும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
எனவேதான் இம்மக்களை இராணுவ ஆதிக்கத்தில் பெரும் அச்ச சூழலுக்கு அரசாங்கம் சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது என்று JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்த ஒரு கருத்து காணப்படுகிறது. யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டின் பாரிய மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்திருக்கிறது. சர்வாதிகாரம் குறித்து விசனம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதே நேரத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் குழு நியூயார்க்கிற்கு பயணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஐநாவின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான குழு நியூயார்க்கிற்கு நேற்று புதன்கிழமை பயணமானதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொளி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக கீரிமலை, கட்டுவன் உட்பட வலி வடக்கின் சில பகுதிகளில் குடியமர அடுத்த வாரம் அனுமதி. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பசில் நேற்று உறுதிமொழி என்ற செய்தியை சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. பலாலி பாதுகாப்பு வலயத்தில் உயர் வலயம் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் தேசிய பாதுகாப்பு சபையின் அனுமதியுடன் அடுத்த வாரம் மீள குடியமர்வு இடம்பெற இருக்கிறது. பாதுகாப்பு வலயத்திற்கு மேற்கு பக்கமாக காங்கேசன்துறை, கீரிமலை ஆகியவற்றுடன் கட்டுவன், தொண்டைமானாறு ஆகிய பகுதிகளில் மீள குடியமர அனுமதிக்கப்படும். பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி மீளாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டே இந்த தகவலை வெளியிட்டதாக அந்த செய்தி காணப்படுகிறது. மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக உறுதிமொழியுடன் நின்றுவிடாத செயற்பாட்டிலும் காட்டுங்கள், இலங்கைக்கு பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் உபதேசம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இலங்கையில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்தவர்களுக்கு புனர்வாழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என வார்த்தைகளில் உறுதிமொழிகளில் வழங்குவதை நிறுத்திவிட்டு அதனோடு நின்றுவிடாது நடைமுறையிலும் அவை செயற்படுத்தப்பட வேண்டும் என்று பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டதாக அந்த செய்தி காணப்படுகிறது. சன்சி கப்பல் அகதிகளில் இதுவரை 9 பேருக்கு அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. சன்சி கப்பலில் கனடா சென்று அடைந்த அகதிகளில் இதுவரை 9 பேருக்கு கனடா அரசு அகதி அந்தஸ்து வழங்கியுள்ளதாக கனடிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. முன்னதாக கர்ப்பிணி தாய் ஒருவரை விடுதலை செய்ய வேண்டும் என கனடாவில் உள்ள மனித உரிமைகள் அமைப்பின் சட்டத்தரணிகள் கனடா அரசிடமும் குடிவரவுத்துறை அரசிடமும் குடிவரவுத்துறையினரிடமும் கோரிக்கை விடுத்திருந்தன. இதனை பரிசீலித்த குடிவரவுத்துறை திணைக்களம் குறித்த கர்ப்பிணி தாய் உட்பட 3 பெண் பிள்ளைகளையும் 6 பிள்ளைகளையும் விடுவித்துள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அது சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.adaderana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.